வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் ஃபஸ்ட் டைம் வந்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலுக்கு போனது எப்போன்னா ஆகஸ்ட்டு 2023. அப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் போனேன். அப்போ கூட கனவுல வந்து திருவண்ணாமலை கோயிலை நான் பார்த்தேன். அதனால் நான் வந்துட்டு சரி கனவுல வந்தால் நேரில் போகணும்னு சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து தான் போனேன். அப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமும் கிரிவலமும் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு வந்த பிறகும் திருப்பியும் வந்துட்டு நிறையா கனவுங்க வந்துட்டு திருவண்ணாமலை கிரிவலம் பற்றி, திருவண்ணாமலை பற்றி நிறைய கனவுகள் வந்துட்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு நான் வீடியோஸு இது ஏதாவது ஷார்ட்ஸு, ரீல்ஸு அந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் ஏதாவது வீடியோ பார்த்தாலும் அதுலேயும் திருவண்ணாமலை திருவண்ணாமலைன்னு வருதும். இப்போ ஏதாவது டிவி ஓடிட்டுருக்குன்னா டிவியில் நியூஸில் கூட திருவண்ணாமலை திருவண்ணாமலை அப்படின்னு தான் வரும். கனவுலேயும் நிறையா திருவண்ணாமலை பற்றி ரிலேட்டடாக நிறையா கனவு அடிக்கடி வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு தடவை முன்னாடி கனவுல வந்ததுக்கே நம்ம உடனே போனோமே. இப்போ இந்த தடவை நிறையா தடவை எனக்கு வந்துட்டு திருவண்ணாமலை திருவண்ணாமலைன்னே கேள்விப்பட்டுகிட்டே இருக்கோமே, கனவுல வருதே அப்படின்னு சொல்லிட்டு நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன். ஆனால் எனக்கு இருந்த பிஸியான ஷெட்யூல்னால என்னால் போக முடியல. எனக்கு ரெண்டுமே சின்ன குழந்தைங்க, எனக்கு வேலை இருந்துச்சு, ஆஃபீஸ் ஒர்க் நிறையா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி வீடு ஷிஃப்ட் பண்ணுறது அந்த மாதிரி நிறையா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருந்துச்சு. நான் போகணும்னு நினச்சாலும் என்னால் போக முடியல. ரெண்டு சின்ன குழந்தைங்கள வச்சுட்டு எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். ஆனால் ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணிட்டே இருந்தேன். இத்தனை தடவை சாமி நம்மளை கூப்பிட்றாரே, நம்மளால் போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன். நானும் என் ஹஸ்பண்ட்டை சொல்லிகிட்டே இருப்பேன் ஒரு ஒரு தடவையும், எங்கள் கனவுல திருவண்ணாமலை வந்துச்சு, நம்ம போகணும் போகணும் அப்படின்னு ஒரு 2-3 டைம்ஸும் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். அவரும் இப்போ போகலாம் அப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பிஸியாக இருந்தார். இப்போ ஃபைனலாக எங்களோட கல்யாண நாள் வந்துட்டு மார்ச் 24. ஸோ மார்ச் 24 வந்தோடனே நம்ம எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் வந்துட்டு திருவண்ணாமலை போகலாம் அப்படின்னு சொன்னார். திடீர்னு சொன்னார். திடீர்னு இப்போ இது 24 தான் வந்து 24 மார்ச் வந்து மண்டே. ஸோ நம்ம சண்டே போகலாம், சண்டே கல்யாண நாளுக்காக சண்டேவே முன்னாடியே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னார். சண்டே போகலான்னு எப்போ சொன்னார்? சாட்டர்டே சொன்னார். 22nd அன்னைக்கு சொல்கிறாரு, 23rd அன்னைக்கு சண்டே நாங்கள் கிளம்புறோம். இப்படி அப்படி உடனே சொல்லிட்டாரு. அதே மாதிரி கன்ஃபார்மாக போகலான்னு நான் 108 தடவை கேட்டேன், போகலாமா, நம்மளால் முடியுமா ரெண்டு குழந்தைங்கள வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய தடவை கேட்டேன். போகலாம் போகலான்றது மட்டும்தான் அவர் சொன்னார். எனக்கு ரொம்ப பயம், ரெண்டு குழந்தை சின்ன குழந்தைய வச்சுட்டு எப்படி போகிறது, கிரிவலம் போக முடியாது, கிரிவலம் போனாலும் கஷ்டமாக இருக்குமே, ரெண்டு குழந்தைங்களோட தனியாக போகிறதே கஷ்டம், ரெண்டு குழந்தைங்கள வச்சுட்டு எப்படி போகிறது, ஆனால் கிரிவலம் போகாமல் வரக்கூடாதுன்னு எனக்கு ஒரு மனசில் இருந்துச்சு. சரி ஆட்டோலையாவது போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போனேன். ஆனால் ரொம்ப பயந்தேன், எப்படி போயிட்டு வருவோம், 2 குழந்தைங்கள வச்சுட்டு பஸ்ஸிலலாம் ட்ராவல் பண்ணுமே பயந்துகிட்டே இருந்தேன். அப்போது என்கிட்ட அந்த டேரட் கார்ட்ஸ் இருக்குது. ஸோ அதில் சும்மா எனக்கு டேரட் கார்ட்ஸ் மீனிங்ஸ் மட்டும் தான் தெரியும், ரொம்பலாம் தெரியாது. நான் இன்னும் கோர்ஸ் படிக்கல அது. ஸோ மீனிங்ஸ் மட்டும் தெரியும். சரி சும்மா எடுத்து இப்போ நான் போகலாமா, என்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு வர முடியுமா திருவண்ணாமலைக்கு என்னோடய குழந்தைங்களோட ஹஸ்பண்டோட அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நான் வந்துட்டு சாமிக்கிட்ட கேட்டு கார்டு எடுத்தேன். அதில் எனக்கு என்ன வந்ததுன்னா 2 கார்டு மெயினாக வந்துச்சு. 6 ஆஃப் வாண்ட்ஸு, அப்புறம் 3 ஆஃப் பென்டக்கல்ஸ்ன்ட்டு. 6 ஆஃப் வாண்ட்ஸ்னால் சக்ஸஸ், 3 ஆஃப் பென்டக்கல்ஸ்னால் சப்போர்ட். ஸோ கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், உனக்கு தேவையான சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சாமி சொல்லுச்சு. ஸோ அதை பார்த்த உடனே சரி ஒரு தைரியம் வந்துச்சு. அதோட போனேன். இங்கேருந்து ஒரு 10 o'clock மாதிரி 9:30 9:45 அந்த மாதிரி கிளம்பி கேபில் புக் பண்ணிட்டு நாங்கள் அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டேஷனுக்கு போனோம். அங்கே போனால் உடனே ஒரு பஸ் இருந்துச்சு. அதில் உடனே டக்குன்னு ஏறுன்னு சொல்லிட்டார் என்னோடய ஹஸ்பண்டு. குழந்தைங்களோட ஏறிட்டோம். பார்த்தா 2 சீட்டு தான் இருந்துச்சு. அதில் இடம் கிடைக்கிறோடனே டக்குன்னு நானும் ஹஸ்பண்டும் உட்காந்துட்டோம். குழந்தைங்கள கையில் வச்சுட்டு மடியில் வச்சுட்டு உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் இடம் சேஞ்ச் பண்ணி குழந்தைங்கள உட்கார வைக்கலனாலும் முடியல. ஸோ குழந்தைங்கள மடியிலேயே வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் கீழே வச்சுக்கிட்டு அந்த மாதிரி கொஞ்ச நேரம் கீழே நிற்க வச்சுட்டு அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு போனோம். ஸோ 2 மணிக்கே திருவண்ணாமலைக்கு போயிட்டோம். ஸோ சீக்கிரமாக போயிட்டோம், நம்ம தான் மொதல் ஆளாக போய் சாமியை பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு போனால் எங்களுக்கு முன்னாடியே அவ்வளோ ஜனம் அங்கே இருந்துச்சு. ஆஹா, நம்ம தான் சீக்கிரமாக வந்தோம்னு பார்த்தா இங்கே இவ்வளோ பேர் இருக்காங்களே, எப்படி பார்த்துட்டு வர போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டே இருந்தோம். சரின்னு போனோன்னா அங்கே 2 மணிக்கே போயிட்டு அங்கே ஒரு டீ குடிச்சிட்டு கோயிலில் போய் பார்க்கலான்னு பார்த்தா கோயில் வந்து 5 மணிக்கு தான் திறப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு அப்போ நம்ம ஒரு கிரிவலம் மட்டும் முன்னாடி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பேசிட்டு, இந்த கிரிவலம் சுற்றுறதுக்கு எவ்வளோ 800 ரூவா கேட்குறாங்க, 700 ரூவா கேட்குறாங்க ஆட்டோவில். ஸோ திருவண்ணாமலையில் நான் 2 விதமான அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்கள பார்த்தேன். ஒருத்தர் எப்படின்னா அந்த க்ரௌடை நல்லா யூஸ் பண்ணிவிட்டு இந்த நேரத்தில் தான் நம்மளால் நம்ம சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வர க்ரௌடை நல்லா யூஸ் பண்ணிக்கிற மாதிரி எல்லாமே ரொம்ப அதிக ரேட்டாக விற்கிறது. பூ, ஆட்டோ சார்ஜ்லாம் மெயினாக, அப்புறம் இந்த ஹோட்டல் சார்ஜு, அந்த மாதிரி இது ஃபுட் ஐட்டம்ஸு எல்லாமே வந்துட்டு அந்த க்ரௌடை யூஸ் பண்ணிக்கிறதுக்காக, அவங்களோட சுச்சுவேஷன் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக வேணுமணிக்கே இதான்டா சான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு வேணுமணிக்கே வந்துட்டு ப்ரைஸ் அதிகமாக வச்சு விற்கிறவங்க பார்த்தேன். இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் எப்படின்னா, என்னதான் க்ரௌட் அதிகமாக இருக்கட்டும் கம்மியாக இருக்கட்டும், நான் நியாயமாக விலையை எப்படி விற்கிறேனோ அப்படி தான் விற்பேன் அப்படின்ற மாதிரி செட் ஆஃப் பீப்புளும் நான் பார்த்தேன்.
சிலர்லாம் வந்து சாமி மேலேயே போய் சத்தியம் பண்ண, அண்ணாமலையார் சத்தியமாக அங்கே நான் கம்மியாக தான் கேட்குறேன், காலையில் அண்ணாமலையார் மேலே சத்தியம் பண்ணக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லி சாமியவே யூஸ் பண்ணிடலாம் அங்கே பேரம் பேசி எல்லாம் பண்ணாங்க. ஸோ 800 ரூவா 700 ரூவான்னு சொல்லிட்டு அப்புறமா ஒரு 500 ரூபாய்க்கு பேசிட்டு நாங்கள் போனோம். ஆனால் எல்லா ஸ்டாப்லேயும் நிறுத்தி நிறுத்தி அந்த அந்த 8 சிவலிங்கம் அஷ்டலிங்கம்க்கும் எங்களை கூப்பிட்டு போய் விட்டுட்டு காமிச்சு கொஞ்சம் வெயிட் பண்ணி அப்படியே சுற்றி திருப்பி கொண்டு கோயிலே கொண்டு வந்து விட்டுருவாங்க. அது ரொம்ப அதிகாலைங்கிறதால மோஸ்ட் ஆஃப் the அந்த 8 சிவலிங்கம்லாம் மோஸ்ட் ஆஃப் the சிவலிங்கம்ஸ் வந்து கோயில் வந்து க்ளோஸாக தான் இருந்துச்சு. நாங்கள் வெளியிலேயே நின்று தான் சாமி கும்பிட்டு வந்தோம். சிலதெல்லாம் ஓப்பனாக தான் இருந்துச்சு. சரின்ட்டு வந்தோம். முடிச்சுட்டு அப்புறமா கிரிவலம் முடிச்சுட்டு அங்கே அந்த கோபுரத்துக்கு எதிரிலேயே ஒரு ஹோட்டல் மாதிரி ஒரு கெஃபே மாதிரி ஒன்று இருக்கும். அங்கே வெளியில் உட்காந்துட்டு இருந்தோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு நான் தாமரைப்பூ மாலை போடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன் சாமிக்கு. அதனால் அர்ச்சனை தட்டு தாமரைப்பூ மாலையும் வாங்கிட்டு வர சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்டும் குழந்தை என்னோடய பொண்ணும் அனுப்பிச்சிட்டேன். நானும் என் பையனும் மட்டும் உட்காந்துட்டு அந்த மலையே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அந்த மலையை எப்படி ஒரு சின்ன குழந்தை எப்படி வானத்தில் வந்துட்டு நிலாவை பார்த்து நட்சத்திரத்தை பார்த்து ரசிக்கும், அந்த மாதிரி அப்படியே ஆன்னு பார்த்துட்டே இருக்கேன். அப்படியே அந்த மலையே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது மலை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து மேலே கழுகெல்லாம் பறந்துச்சு. அதை பார்த்துட்டு எனக்கு டைம் போனதே தெரியல. ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே பார்த்துருந்தா கூட பார்த்துட்டு இருப்பேன். அந்த மாதிரி அவ்வளோ அழகான அந்த கோபுரத்தை பார்த்துட்டே உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறமா பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு கோபுரத்து மேலே இருக்க லைட்டு வந்துட்டு அதுவே இன்னொரு கோபுரம் மாதிரி எனக்கு தெரிஞ்சது. நானும் என்னடா கோபுரத்து மேலே இருக்கிற லைட்டு இன்னொரு கோபுரம் மாதிரி எனக்கு தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை கழட்டிட்டு தொடச்சிட்டு கண்ணை நல்லா கசக்கிட்டு எல்லாம் பார்க்குறேன். அப்போ கூட அந்த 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 லைட்டை இன்னொரு கோபுரம் மாதிரி, பெரிய கோபுரத்துக்கு மேலே இன்னொரு சின்ன கோபுரம் மாதிரி அந்த லைட்டு எனக்கு தெரிஞ்சுட்டே இருந்துச்சு. சரி இது ஏதோ ஒரு டிவைன் செயல் போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். நிறைய மல்டிபிள் டைம்ஸ் நான் கண்ணை இப்படி இப்படி பண்ணேன், கண்ணாடியை கழட்டி க்ளீன் பண்ணி போட்டேன். அப்போ கூட வந்துட்டு எனக்கு மலைக்கு மேலே இன்னொரு மலை இருக்கா மாதிரி, ஐ மீன் கோபுரத்துக்கு மேலே இன்னொரு கோபுரம் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. அப்புறமா சரின்னு என்னோடய ஹஸ்பண்டை அந்த அர்ச்சனை தட்டு அப்புறம் பூ மாலை எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். அப்புறமா சரின்ட்டு க்யூவில் போய் நிற்கலான்னு பார்த்தா பெரிய க்யூ. அது பார்த்தா ஒன்றும் கண்டிப்பாக இன்னைக்கு கோயிலில் சாமியை பார்க்கவே முடியாது அப்படின்னு தான் நினச்சேன். அப்புறமா என்னென்னா இன்னொருத்தர் என்ன சொன்னாங்கன்னா, 50 ரூபா டிக்கெட்டில் போங்க, அங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னாங்க. ஆக்சுவலாக 50 ரூபா டிக்கெட்டுக்கும் நார்மல் டிக்கெட்டுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. அங்கேயும் அவ்வளோ கூட்டம், ரொம்ப நேரமாக நிற்கிறாங்க. லைன் மூவ் ஆகுறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அவ்வளோ கூட்டம்.
ஸோ பார்த்துட்டே இருந்தோம், குழந்தைங்கள வச்சுட்டு நின்றுட்டே இருந்தோம். ரெண்டு குழந்தையும் ரொம்ப டயர்டாயிடுச்சு. அந்த ரெண்டு என்ன சொல்கிறது, ரொம்ப ட்ராவலு அவ்வளோ நேரமும் 3 hours 4 hours நின்றுட்டு வந்தது, அந்த கம்ஃபர்டபுளே இல்லாமல் வந்தது. அவங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. என் பையன்லாம் அப்படியே ரோட்லேயே உள்ள படுத்துக்கிட்டான், என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டான். என்னடா பண்ணுறதுன்னா லைன்னு என்னோடய ஹஸ்பண்டு குழந்தைங்கள மாற்றி மாற்றி தூக்கி அவருமே டயர்டு. அந்த டிக்கெட் வாங்குறதுக்கு அந்த சாமி தரிசனத்துக்கு அந்த க்யூவில் அவ்வளோ நேரமாக நிற்கிறாரு. ஆனால் மூவ் ஆகவே மாட்டேங்குது, ரொம்ப பொறுமையாக மூவ் ஆச்சு. இந்த பக்கம் என் பையனும் அழுக ஆரம்பிச்சிட்டான். என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். இப்போ பார்த்தா எதிரில் நிறைய லாட்ஜெலாம் இருந்துச்சு. சரி கொஞ்ச நேரம் போயிட்டு ஏதாவது லாட்ஜில் ஒரு ரூம் எடுத்து தங்கிட்டு பசங்கள்லாம் நல்லா தூங்கிட்ட பிறகு ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா முடிஞ்சால் திருப்பி ஈவினிங் கூட்டம் இல்லைன்னா சாமியை பார்த்துட்டு வருவோம். அப்படி இல்லைன்னா இல்லை கோபுரத்தை மட்டும் பார்த்துட்டு அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். சரின்ட்டு அங்கே போனால் ரெண்டு குழந்தையுமே கத்துதுங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. அங்கே போனால் லாட்ஜ் சார்ஜ் 1500 ரூபான்ட்டாங்க. நாங்கள் சாயந்தரம் 4 மணிக்கே போயிடுவோம் அப்படின்னு. ஒரு 8 மணிக்கு நாங்கள் காலையில் அங்கே போய் கேட்டோம். நாங்கள் சாயந்தரம் 4 மணிக்கே கிளம்பிடுவோம். நான் இல்லை மேடம் 1500 தான். அங்கே எனக்கு பேரம் பேசுறதுக்கு கூட எனக்கு மைண்ட் இல்லை. அந்த பசங்க கத்துறதையும் நாங்கள் டென்ஷன் ஆகிறதையும் பார்த்துட்டு 1500 ரூபான்ட்டு கேட்டுட்டாங்க. எனக்கு என்னமோ அது ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி நம்ம நிலமை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா 4 மணிக்கு வெக்கேட் பண்ணிட்டு வெளியில் வந்தோம். சரி 50 ரூபா டிக்கெட்டில் கூட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தா காலியாக இருந்துச்சு. அப்பாடா நம்மளுக்கு இன்னைக்கு லக் இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு க்யூவில் நின்னோம். க்யூவில் நின்று உள்ளே வேகமாக விட்டுட்டாங்க. என்னால் குழந்தைய தூக்கவே முடியல, பொண்ணை தூக்கவே முடியல. எனக்கே நிறையா ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, எனக்கு விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்குது. ஸோ குழந்தைய ரொம்ப நேரம் என்னால் தூக்கவே முடியல. அவளும் வலிக்கிட்டே போகிறா. என்ன பண்ணுறது, ஏன்னா கோயிலில் சாமியை பார்த்தே ஆகணுமே அப்படின்னா சரி யாரையாவது பக்கத்தில் இருக்கவங்கள டக்குன்னு கேட்டால் தான் நினச்சிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஐயர்கிட்ட சொன்னால் அவர் யாரையாவது சொல்லி விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஐயரை பார்த்துட்டு, சார் இந்த குழந்தைய கொஞ்சம் பிடிச்சிக்க முடியுங்களா சாமி பார்க்குற வரைக்கும்னு. அவர் என்ன நினச்சாரு, இதெல்லாம் யார் குழந்தைய யார்கிட்ட கொடுக்குறா அப்படியா இப்படியான்னாரு. நான் சொன்னேன், சார் எனக்கு கொஞ்சம் ஐசைட் ப்ராப்ளம் இருக்குது, கொஞ்சம் தூக்கி கொஞ்சம் குழந்தைய சாமி தரிசனம் வரைக்கும் கொஞ்சம் தூக்கிக்கோங்க சார், கொஞ்சம் யாருக்கிட்டையாவது கொஞ்சம் ஹெல்ப் வாங்கி கொடுங்க சார்னு. நீங்கள் ஏன் வந்தீங்க தனியாக, யாராவது குழந்தைய தூக்கத்துக்கு ஆள் வரணும், அந்த கூட்டு வந்திருக்கணும், உங்கள் குழந்தைய தூக்கிறதுக்கு உங்களை பேகை தூக்கிறதா எங்கள் வேலை அப்படி இப்படின்னாரு. இல்லை சார் நீங்கள் உங்களை நான் சொல்லலை, உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இங்கே வேலை பார்க்குறவங்க யாராவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். காசு கூட ஏதாவது கொடுக்குறேன் சார் அப்படின்னு. அப்புறமா சரி அப்படின்ட்டு ஒரு அம்மாவை வர வச்சாங்க.
அவங்க வந்துட்டு ஏன்னா அந்த அந்த சன்னதியை நெருங்குற இடத்துல அந்த அந்த கேட்டு திறந்து அப்படியே ஜனம் அப்படியே விழுகுறாங்க போய். அவ்வளோ கூட்டம், அப்படியே ஒருத்தர் மேலே ஒருத்தர் அப்படியே விழுகுறாங்க, ஓடுறாங்க அந்த கதவை திறந்த உடனே சாமியை பார்க்குறதுக்கு. அது ரொம்ப ஒரு ஒரு பீக்கான டைம், பீக்கான ஏரியாங்கிறதால நம்ம டக்கு டக்குன்னு நடக்கணும், டக்கு டக்குன்னு பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ நான் தாமரை மாலை வச்சுருந்தேன், அதை கொடுத்தேன். இதெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு வரீங்க, அப்படி நீங்கள் சாமி மட்டும் பார்த்துட்டு போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஒரு ஒருத்தராக ஒன்று ஒன்றா சொல்ல அப்படியே மனசு என்னடா நம்மளே ஒரு இல்யூஷனில் கிளம்பி வந்துட்டோமா, அந்த ஹாலுசினேஷன் சொல்கிற மாதிரி நம்மளே இல்லாத ஒன்று இருக்கிறத நம்பி வந்துட்டோமா அப்படியெல்லாம் நினச்சிட்டு அப்படியே எப்படியோ சாமியை அந்த அந்த அண்ணாமலையார் சன்னதியில் கால் எடுத்து வச்சோடனே எல்லாமே ஒர்த்து, எது எல்லாமே எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் எல்லாமே மறந்து போச்சு. இதுக்கு தானே, அவ்வளோதான், இந்த அச்சீவ்மெண்ட் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோம். அப்புறமா அங்கங்கே பார்க்குறவங்கெல்லாம் தூக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் குழந்தைய தூக்கி வச்சுட்டு அப்புறமா வெளியில் வந்துட்டோம் கோயிலை விட்டு. அதுக்கப்புறமா பஸ் ஏறி வந்துட்டோம். ஸோ அந்த மாதிரி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதே மாதிரி போன தடவை நாங்கள் 2023ல நாங்கள் திருவண்ணாமலைக்கு போனப்போ என்ன ஆச்சுன்னா, நாங்கள் அங்கே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அர்ச்சனை தட்டு வாங்குறதுக்காக போயிருந்தார். ஸோ நான் அங்கே வந்து செருப்பு போடுற இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் வெளியில் கேட்டுக்கிட்ட. அங்கே வாட்ச்மேன் என்ன சொன்னார்னா, அம்மா கோயில் வந்து ஃபுல் டே திறந்துருக்கும், ஃபுல் டேவும் அன்னதானம் இருக்குது, கண்டிப்பாக சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் ரொம்ப அன்பாக சொன்னார். அதர்வைஸ் நாங்கள் சாப்பிட்டு வரணுங்கிற பிளான்லேயே நாங்கள் போகல. நாங்கள் சாமியை பார்த்துட்டு வெளியில் கூட சாப்பிட்டுட்டு அப்படியே பஸ் ஏறி வந்துடலாம் அப்படின்ற பிளானில் தான் போனோம். ஸோ ஆனால் அவர் ரொம்ப அன்பாக சொன்னார், எல்லாருக்கும் அன்னதானம் இருக்குது, நைட்டு வரைக்கும் இருக்குது, கண்டிப்பாக சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு அந்த கிரிவலம்லாம் சுற்றி கால் வலி தாங்க முடியாமல் எப்படியோ சாமியும் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டு, சரி அவர் அவ்வளோ அன்பாக சொன்னாரே, ரொம்ப முக்கியமாக சொன்னாரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த தேடி தேடி எங்கே அன்னதானம் போடுறாங்கன்னு ஒரு ஒருத்தராக கேட்டு கேட்டு தேடி தேடி கால் வலிக்கு தேடி தேடி போனோம். போயிட்டா அங்கே உள்ளவர் என்ன, அங்கே ஒரு இன்சார்ஜ் என்ன சொன்னார், என்ன நீங்கள் பாட்டு வந்துகிட்டே இருக்கீங்க, ஆள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கிறீங்களே, நிறைய பேர் வந்துகிட்டே இருக்கீங்களே, இப்போ தானே இவ்வளோ பேருக்கு போட்டு அனுப்பிச்ச சாப்பாடு, இப்போ என்ன நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக பேசினார். ஸோ அங்கே இருக்க எல்லாருக்கும் கோவம் வந்துருச்சு, என்ன இவன் என்னமோ எங்களுக்கு சாப்பாடு போடுற மாதிரி என்ன இவன் இப்படி பேசுகிறானே, கவர்மெண்ட் சாப்பாடு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதை யாருமே மதிக்கல. அப்படியே சிலர் வெயிட் பண்ணி அப்படியே சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஏற்கனவே டயர்டாக இருந்தோம். இங்கே அங்கே நிறைய க்யூ வேறு இருந்துச்சு சாப்பாட்டுக்கு. அதுவும் இவர் வேற இந்த மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டாரு. சரி குழந்தைங்களையும் வீட்டில் தனியாக விட்டு வந்தோம்.
விட்டுட்டு வந்தோம், அவங்களும் தேடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி வேணாம் நம்ம வெளியிலேயே டக்குன்னு எங்கேயாவது சாப்பிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் வந்து தான் சாப்பிட்டு அதுக்கப்புறமா பஸ் ஏறி திருப்பி வீட்டுக்கு வந்தோம். ஸோ இதுதான் என்னோடய திருவண்ணாமலையில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு. சில இந்த பேட் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு, நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.